அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் எட்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஐரோப்பியர்களின் வருகை அந்த பாடத்தின் சம்மந்தப்பட்ட முக்கியமான கேள்வி பதில்கள் பார்க்கலாம். ஆவண காப்பகங்கள் உள்ள இடங்கள்: லிஸ்பன், கோவா, பாண்டிச்சேரி, சென்னை. இந்தியாவின் செல்வத்தை பற்றி கூறியவர் மார்க்கோ போலோ. தமிழ் வரலாற்று குறிப்பு ஆவணங்களில் முக்கியமானவர் ஆனந்தரங்கம். அவர் எதை பற்றி எழுதியிருப்பாருன்னா, பாண்டிச்சேரி பிரெஞ்சு வர்த்தகத்தில் மொழிபெயர்ப்பாளராக இருந்தார் அவர். வரலாற்று ஆவணங்கள் பாதுகாக்கப்படும் இடம் ஆவண காப்பகம். இந்திய தேசிய ஆவண காப்பகம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. ஆசியாவில் உள்ள ஆவண காப்பகங்களிலேயே மிகவும் பெரியது புதுடெல்லி ஆவண காப்பகம். இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை ஜார்ஜ் வில்லியம் பாரஸ்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் வெளியிட்டவர் டாட்வெல். இந்த கேள்வியை எப்படி கேட்கலான்னா, சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு கூட கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே எல்லாமே இம்பார்ட்டண்ட்டு தான். இந்தியாவின் மிக பெரும் தேசிய அருங்காட்சியகம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அடுத்த கேள்வி, புனித பிரான்சிஸ் ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னா கொச்சினில் இருக்குது. புனித லூயிஸ் கோட்டை பாண்டிச்சேரியில் இருக்குது. புனித ஜார்ஜ் கோட்டை சென்னையில் இருக்குது. புதின புனித டேவிட் கோட்டை கடலூரில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு பொறுத்துக டைப்பில் கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. கோட்டைகள்லாம் ஒரு பக்கம் கொடுத்துட்டு அதனோட இடங்கள்லாம் ஒரு பக்கம் கொடுத்து பொறுத்துக டைப்பில் கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயரால் கட்டப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு. இந்த கேள்வி எப்படி கேட்கலான்னா, புனித டேவிட் கோட்டையை கட்டியவர்கள் யார் அப்படின்னு கூட கேட்கலாம். இல்லை ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு கட்டப்பட்ட கோட்டை எது, ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட கோட்டை எது அப்படின்னும் இதில் வந்து கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து, நவீன இந்தியாவின் முதல் நாணயம் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்று அறுபத்தி ரெண்டு. நவீன இந்தியாவின் முதல் நாணயம் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. ராணி விக்டோரியாவுக்கு பின்னர் அரியணை ஏறியவர் ஏழாம் எட்வர்டு. ராணி விக்டோரியாவுக்கு பின்னர் அரியணை ஏறியவர் ஏழாம் எட்வர்டு. ரிசர்வ் வங்கி முறையாக நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. ரிசர்வ் வங்கி முறையாக நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. மன்னர் ஆறாம் ஜார்ஜ் உருவம் தாங்கிய இந்தியாவின் முதல் ஐந்து ரூபாய் நோட்டு வெளியிடப்பட்ட ஆண்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. இந்த கேள்வி எப்படி கேட்கலான்னா, இந்தியாவோட முதல் ஐந்து ரூபாய் நாணயத்தில் யாருடைய உருவம் பொறிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டால் ஆறாம் ஜார்ஜ் அப்படின்னு நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட முதல் ஐந்து ரூபாய் நாணயத்தில் யாரோட உருவம் தாங்கி இருக்குதுன்னு கேட்கலாம். இல்லை மன்னர் ஆறாம் ஜார்ஜ் உருவம் தாங்கிய எவ்வளோ ரூபாய் நாணயம் அது அப்படின்ற மாதிரியும் நம்மளுக்கு கேள்வி கேட்கலாம். அடுத்து துருக்கியர்களால் கான்ஸ்டான்டினோபிள் கைப்பற்றப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்து மூன்று. இதுலையும் கான்ஸ்டான்டினோபிள் யாரால் கைப்பற்றப்பட்டது அப்படின்னு கேட்டால் துருக்கியர்கள் அப்படின்னு நமக்கு எழுத தெரியணும். நெக்ஸ்ட், இந்தியாவிற்கு புதிய கடல் வழியை கண்டுபிடிப்பதில் முதன்மை நாடாக இருந்த ஐரோப்பிய நாடு போர்ச்சுகல். இந்தியாவிற்கு புதிய கடல் வழியை கண்டுபிடிப்பதில் முதன்மை நாடாக இருந்த ஐரோப்பிய நாடு போர்ச்சுகல். நெக்ஸ்ட் கொஸ்டின், இளவரசர் ஹென்றி எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? இளவரசர் ஹென்றி மாலுமி ஹென்றி என அறியப்படுகிறார். ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவின் தெற்கு முனையை அடைந்த போர்ச்சுகீசிய மாலுமி பார்த்தலோமியோ டயஸ். இது வெறும் சிம்பிளாக என்ன பண்ணலான்னா, பார்த்தலோமியோ டயஸ் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்ற மாதிரியும் கேள்வி கேட்கலாம். போர்ச்சுகீசியர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட், பார்த்தலோமியோ டயஸை ஆதரித்தவர் இரண்டாம் ஜான். பார்த்தலோமியோ டயஸை ஆதரித்தவர் இரண்டாம் ஜான். வாஸ்கோடகாமா போர்ச்சுகீசிய மாலுமி. இப்போ நான் இங்கே இங்கே சொன்னேன் இல்லையா, பார்த்தலோமியோ டயஸ் எந்த நாட்டை சேர்ந்தவன் கேட்கலாம். அந்த மாதிரி தான் வாஸ்கோடகாமா அவரும் ஒரு போர்ச்சுகீசிய மாலுமி. வாஸ்கோடகாமா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் கள்ளிக்கோட்டையை அடைந்தார். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் அவர் அடைந்த இடம் எதுன்னு கேட்கலாம், கள்ளிக்கோட்டை. அப்போ அவரை ஆதரித்தவர் யாருன்னா மன்னர் சாமரின். போர்ச்சுகீசிய வர்த்தக மையத்தை கண்ணனூரில் நிறுவியவர் வாஸ்கோடகாமா. போர்ச்சுகீசிய கிழக்கிந்திய கம்பெனியின் முதல் தலைநகரம் கொச்சின். இது வந்து வர்த்தக மையம் தான் கண்ணனூர், கிழக்கிந்திய கம்பெனி வந்து கொச்சின். வாஸ்கோடகாமா இறந்த இடம் ஆண்டு வந்து கொச்சின் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்கு. இந்தியாவில் இருந்த போர்ச்சுகீசிய பகுதிகளுக்கு அனுப்பப்பட்ட முதல் ஆளுநர் பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா. எந்த வருடம்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்து. நீல நீர் கொள்கையை பின்பற்றியவர் பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா. இந்தியாவில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை உண்மையில் நிறுவியவர் அல்போன்சா டி அல்புகர்க். இந்தியாவில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை உண்மையில் நிறுவியவர் அல்போன்சா டி அல்புகர்க். அவர் வந்து விஜயநகர பேரரசோட நட்புறவை மேற்கொண்டார். இதில் கேள்வி எப்படி இல்லைன்னா, விஜயநகர பேரரசுடைய நட்புறவா இருந்தவர் யாரு அப்படின்னு கேட்கலாம். ஸோ அப்போ அல்ஃபோன்சா டி அல்புகர்க் அப்படின்னு நம்ம ஆன்சர் எழுதுகிற மாதிரி இருக்கும். இன்னும் நிறைய முக்கியமான கேள்விகள் இருக்குது, அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.